ஐயா சம்பத் ஐயா வணக்கம் ஐயா. அடே சம்பத்துன்னு சொல்லிக்குவோம், ஏன் சம்பத் ஐயா இல்லை, ஐயாங்கிறது வந்து உன் வயசுக்கு ஏதோ கொஞ்சம் மரியாதை, அவ்வளோதான். நீ நடத்துகிற பொழப்பு வந்து என் மாநிலத்தை சீர சீரழிக்கிற பொழப்பு, சரியா? நீ அந்த காலம் மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்க இப்பயும். இப்போ அவன் அவன் கையில் தொலைபேசி இருக்கு, நீ எங்கே பேசினாலும் அந்த தொலைபேசிக்குள்ளே வந்துடும், சரியா? நீ இன்னும் அந்த காலம் மாதிரியே ரீல் சுற்றுற வேலையெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லி நினைக்காத. அந்த காலத்தில் நீ ஒரு மாவட்டத்தில் சொன்ன செய்தி வந்து இன்னும் ஒரு மாவட்டத்துக்கு போகாது. இங்கே ஒரு ரீலை சுற்றலாம், அங்கே ஒரு ரீலை சுற்றலாம், பக்கத்தில் ஒரு ரீலை சுற்றலாம் அப்படிலாம் நீ நினைக்காத. இந்த கட்சியில் நீ என்ன பேசுன, இன்னொரு கட்சியில் நீ என்ன பேசுகிற, அடுத்த கட்சியில் என்ன பேசுவங்கிற முத கொண்டு மக்களுக்கு இப்போ தெரியும். சம்பத்து, உந்த திராவிட நரி கூட்டத்தை எல்லாம் இன்றைக்கி மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓட ஓட அடிச்சிருவாங்க, பார்த்துக்கு பதவசம் நடந்துக்கு, சரியா? வயசாகி போச்சு, வீட்டுக்கு போய் சேரு. சும்மா இன்னமும் இந்த நரி வேலை பண்ணுறேன், நாய் வேலை பண்ணுறேன், நான் அன்னைக்கு அப்படி பீ பிரச்சார பீரங்கி, பிரச்சாரம் பொய்யை மட்டுமே பேசுகிற நீங்கள் பிரச்சார பீரங்கியாடா? பொய்யை தவிர எதுவுமே பேச மாட்டேங்கிற. உன் சுயநலத்துக்காக எதை வேணாலும் செய்வேங்கிறவன் நீ வந்து பிரச்சார பீரங்கியாடா? பிரச்சாரம்னா என்ன? மக்களுக்கு எது நன்மையோ அதை சொல்கிறது தான் பிரச்சாரம். போடா.